இங்கிட்டு உட்காந்துருங்க. கீழே உங்களை அமைக்க விட மாட்டேன். ரோரு வெளியே தைரியம் இருந்தா நீங்க பிளாஸ்டிக் சேர் போட தம்பி. நீங்க உங்க கூட நான் சொன்னேன்னு சொல்லுங்க.
மனுக்களை பெற்று உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. மூன்றாவது முறையாக.
நான்காவது முறையாக பொதுமக்கள் குறைதீர் முகாம் வந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த முகாமை துவங்கி வைத்து மக்களிடையே வந்து மனுக்களை பெறுவதற்காக இங்கே வருகை தந்திருக்கும் மாண்புமிகு தூத்துக்குடி மாநகராட்சி மேயர் அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன். மேலும் இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டுள்ள மண்டல தலைவர் அவர்கள், மாமன்ற உறுப்பினர்கள், நம்மளுடைய தூத்துக்குடி மாநகராட்சி துணை ஆணையர், துணை மாநகர பொறியாளர் மற்றும் மாநகராட்சி அலுவலர்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். ஒரு ஒரு வாரமும் வந்து நம்ம ஒரு ஒரு மண்டலமாக போயிட்டு மேயர் அவர்கள் வந்து மனுக்கள் வந்து மக்களிடையே டைரெக்டாக வாங்கி அதுக்கு உடனடியாக தீர்வு காணக்கூடிய விஷயங்களுக்கு ஒன்று அல்லது இரண்டு நாட்கள்லேயே தீர்வு வந்து கொடுத்துட்ருக்குறோம். நம்ம உடனடியாக செய்யக்கூடிய முடியாத விஷயங்கள், அதாவது ரோடு போடுறது, இல்லைன்னா வந்து பாதாள சாக்கடை அமைக்கிறது, இதுக்கு மட்டும் வந்து நம்ம ப்ரையாரிட்டியில் வச்சு எப்போ அதுக்கான நிதி வந்து ஒதுக்கீடு செய்யப்படுமோ அப்போ வந்து அதுக்கான பணிகளை வந்து செய்யும்படி நம்ம இப்போ திட்டமிட்டிருக்கோம். அதன் அடிப்படையில் இன்றைக்கி நான்காவது முறையாக இங்கே நடக்குது. இது வரைக்கும் இந்த மண்டலத்தில் பெறப்பட்ட மனுக்களில் எண்பது சதவீத மனுக்கள் வந்து முடிக்கப்பட்டிருக்கு. மிச்சத்தை வந்து ஃபோக்கஸ் பண்ணி நம்ம முடிச்சிட்ருக்கோம். இப்போ உதாரணத்துக்கு இரண்டு வாரங்களுக்கு முன்னாடி ஒரு மண்டலத்தில் நடந்த கூட்டத்தில் ஒரு பெண்மணி வந்து ஏழு வருஷமாக வந்து பர்த் சர்டிஃபிகேட்டில் நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதுக்கு, நேம் சேஞ்ச் பண்ணுறதுக்கு வந்து நாங்கள் முயற்சி செய்கிறோம், ஏழு வருஷமாக முடியலன்னு சொல்லி மேயரிடம் வந்து மனு கொடுத்தாங்க. அந்த மனுக்கு வந்து இப்போ ரெண்டே வாரத்தில் வந்து தீர்வு கண்டு இப்போ அவங்களுக்கான பணியாணையை வந்து மேயர் அவர்கள் வந்து வழங்க இருக்கிறாங்க. அவங்க வந்து முன்னாடி வந்து அந்த அந்த ஆர்டரை பெற்றுக்கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
எந்த ஏரியா உங்களுக்கு? அங்கே தூத்துக்குடி அம்பேத்கர் நகரா? அப்படி இங்கேருந்து மாறி போயிருக்கீங்களா? அங்கே இந்த மண்டலம் எப்படி வந்தீங்க பிறகு அம்பேத்கர் நகர்? ஓகேங்க சார், கொடுங்க. நான் வாழ்த்துக்கள். பிடிச்சிக்கோங்க. சரிங்க, வாங்க.
சுந்தரவேல்புரத்துலேருந்து வரேன். என் பேர் மாரீஸ்வரி. கடந்த ஏழு வருஷமாக என் பிள்ளைங்க பெர்த் சர்டிஃபிகேட்டில் அப்பா பேர் மாற்றிருக்குன்னு கொடுத்து அலைஞ்சிக்கிட்டே இருந்தேன், எதுவுமே முடியலை. இப்போ ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி தூத்துக்குடி வடக்கு மண்டலத்தில் முகாம் போட்டிருந்தாங்க. அப்போ சார் மேயர் சார் சார்கிட்ட நான் கொடுத்துருந்தேன். இப்போ அவங்க உடனே எனக்கு ரெடி பண்ணி தந்துட்டாங்க. மேயர் சாருக்கு ரொம்ப நன்றி.
மற்றும் தெருவிளக்காக இருக்கட்டும், சாலையாக இருக்கட்டும், உங்களுக்கு ஏற்கனவே வந்து இன்னொரு சின்ன பிரச்சனை மாற்றி மாற்றி வந்தீங்க. சுந்தர் நகர், சுந்தர் நகர், சுந்தர நகர், அது என்ன ரெக்கார்டில் பேர் இருக்கோ, நாங்கள் மாநகராட்சி ரெக்கார்டில் ஒரு இது வச்சு போயிட்டுருக்கோம். அந்த தெருவில் இருபத்தஞ்சி வருஷம் இருந்தது, பஞ்சாயத்தில் இருந்ததுன்னா அந்த தெரு பேர் வேணால் அப்படி வச்சுக்கலாம். இப்போ ரெக்கார்டை மாற்ற முடியாது, நான் சோன்படி பார்த்து. அதனால் என்ன இருக்கோ அதுபடி தொடர்ந்து போகும். அதனால் நீங்கள் அதை ஒரு பிரச்சனையாக கிளப்பி மாற்றி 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 மனு கொடுத்துட்ருக்கீங்க. நான் பார்த்துட்டே தான் இருந்தேன். என்ன இருக்கோ அதையுமே வச்சிடலாம் ஒன்று. அதுக்கப்புறம் வந்து இந்த மண்டலத்தில் வேறு எதுவும் குறைய தெரிவிங்க. மற்ற நாங்கள் வெள்ள ஏற்பாடு நானும் ஆணையர்கள்லாம் மாநகராட்சி பணியாளர்லாம் சுகாதார பிரிவாக இருக்கட்டும், அது டெங்கு நம்ம மாநகராட்சியில் இப்போ வரைக்கும் வந்தே கிடையாது. இருந்தாலும் கொசு மருந்து கண்காணிச்சு டெய்லி போயிட்டுருக்கு. நம்ம கொடுக்குற தினசரி தண்ணி இருக்குது. நாலு சோன்லாம் தினசரியோட இருபத்தி நாலு நேரம் தான் வந்துட்டு இருக்கு. ஏன்னா இங்கே ஒரு அஞ்சு வார்டு இருபத்தி நாலு நேரம் ஆக போகுது, நாலு வார்டு வரச்சில் அதுக்குள்ள மீட்ரு வச்சு கணக்கு வைக்க போகிறோம். அந்த தண்ணியும் சுகாதாரமாக ஏற்கனவே ட்ரீட்மெண்ட் பண்ணி தான் வந்துட்டு இருக்கு. மற்றும் வந்து நம்ம குப்பை எடுக்கிறதா இருக்கட்டும், சானிட்டரி ஒர்க்கு, நம்ம நகர நில அலுவலகம் எல்லாமே ரெடியாக மாநகராட்சி சம்மந்தம் இன்ஜினியர் செக்ஷனாக இருக்கட்டும், சுகாதாரம் இருக்கட்டும், எல்லாமே ரெடியாக இருக்குன்னு தெரிவித்துக்கொண்டு இப்போ மனு ஒன்று ஒன்றா வாங்க. ஏற்கனவே அடுத்த கீழே போட்டுடலாம். இந்த மண்டலம் கொஞ்சம் நெருக்கடியாக இருக்குது, போட்டியோட தான் போட சொன்னால் அதனால இன்றைக்கி மட்டும் கொஞ்சம் சமாளிச்சுக்கணும்.
ஆமாங்க.
நன்றி.
சிஎம் செல்ல வந்து இருக்கட்டும் இருக்கட்டும்.
உட்காருங்க. ஆ,
சிஎம் செல்லுக்கு ஆல்ரெடி கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தோம். அவன் பதிலுக்கு வந்து அவன் செல்போன் டவர்காரன் என்ன ரிப்ளை கொடுத்துருக்கான்னா, சயின்டிஃபிக்கா வந்து நீங்க ப்ரூஃப் பண்றது எது இருந்தா எங்களுக்கு ப்ரூஃப் தாங்கங்கிறான்.
செல்போன் டவர் யார் கொடுத்துருக்கா? ஓனர் யார்?
கோயம்புத்தூர்ல வந்து ஏடி ஏடி டவர்
இல்லை, அது ஏடி டவர் கம்பெனி. இதில் ஒரு ஓனர் இருப்பார் தூத்துக்குடியில்.
இந்த இந்தா இருக்காப்ல, இந்தா இருக்காப்ல, அந்த இந்த
வீட்டுல வீட்டு ஓனர் இருக்கிறாப்புல.
இப்போ நாங்கள் வந்து இப்போ நானும் ஆணையர் ஆய்வு பண்ண ஒரு முடிவு பண்ணியிருக்கோம். அந்த பிரச்சனை வந்ததுனால
இதா இருக்கு.
ஆ ஆ
குடியிருப்பு பகுதியில் வந்து செல்போன் டவரை அமைக்க வந்தால் அதை கமர்ஷியலாக மாற்றினா தான் அமைக்க முடியுன்றோம். ரேட்டையும் தீர்வு ஏற்றிடுவோம்.
சரி.
அதுக்கு இருக்கிறத அப்புறப்படுத்த முடியாது, இனிமே வராமல் பார்த்துக்கலாம்.
ஆமா.
இதனால் உங்களுக்கு என்ன இடைஞ்சல் சொல்லுங்கள்.
ஆனா இப்போ ஆ, ஒரு ரெண்டு மூணு பேர் பிள்ளைங்களுக்கு வந்து ஆட்டிசம் ஃபீச்சர்ஸ்ல வந்து ஸ்பீச் டிலே எல்லாம் வருது பார்த்துக்கோங்க. அது வந்து இந்த கதிரைங்கிறது தான். சும்மா செல்போனை நம்ம வச்சிருந்தாலே ஆயிரத்தெட்டு குறை சொல்றாங்க.
அது நெஞ்சில் வச்சாலே வருங்க. சின்ன பிள்ளைய ஃபோன் எடுக்கிற இல்லையா?
ஆமா, அது இல்ல இல்ல அந்த கதிர்வீச்சு எப்படின்னா அந்த டவர் இப்படி இருக்கு, வீடு இப்படி இருக்கு, சுத்தி வர ஃபுல்லுமே வீடு தான்.
இல்லை, மூணு விஷயங்க. வீட்டுக்காரங்கிட்ட தான் நம்ம ப்ரெஷரைஸ் பண்ணணும். இந்த அதாவது விஞ்ஞானம் முன்னேறுது, ரோடு இருக்குது, ஃபோர் வே இருக்குது, டூ வே இருக்குது, எல்லாம் மாறிட்டே இருக்குது.
சரி சரி.
அந்த மாதிரி வந்து நீங்கள் இந்த டவரை எடுக்கணும் அப்படின்னா வீட்டுக்காரங்க அவங்களுக்கு வேண்டியாலா வேண்டாதாளா
இல்ல அவங்க வேண்டப்பட்டவங்க எல்லாம் ஊர் சேர்ந்தவங்க
அவங்கள வச்சே காலி பண்ண சொல்லிட வேண்டியதான். நோட்டீஸ் கொடுத்து
இல்ல, அவங்களுக்கு இந்த மாதிரி ஏதோ பதினஞ்சு வருஷம் அக்ரிமெண்ட் இருக்கு, நாங்க எதுவும் பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி அவங்க.
பண்ண முடியும்.
டெனண்ட் வாடகை வாங்கல காலி பண்ணணும் அப்படின்னா வித்தின் த்ரீ மந்த்ஸில் காலி பண்ணிக்கலாங்க.
இல்ல, அவங்கள்ட்ட சொல்லிட்டோம்.
லீகல் செக் பண்ணி எங்களால் முடிஞ்சது கமர்ஷியல் தெரிவு வேணால் செக் பண்ணி நிற்கலாம்.
அந்த
அதில் வந்து ஓனர் வந்து யார் டவர்காரனா வீட்டுக்காரங்க போய் கொடுக்கணுமா? ஆ, டவர்காரங்க வேணால் அந்த விதம் பண்ணலாம். சரியா?
சரிங்கண்ணா. இருந்தாலும் எங்களுக்காக முயற்சி பண்ணி பரவாயில்ல.
அது. நீங்கள் வந்து வேறு இடத்துல மாற்றி கூட வச்சா கூட எங்களுக்கு ஒரி இல்லை.
இல்லை இல்லை, இப்போ நீங்கள் மாநகராட்சி டவர் அப்படின்னா கலத்தி மாற்றி வச்சிடலாம்.
ம்.
இது ப்ரைவேட்டில் வந்து இந்தியா ஃபுல்லாக ஒரே நாம்ஸு. செக் பண்ண சொல்கிறேன். உங்களுக்கு அனுமதி இருக்கா, பில்டிங் அனுமதி இருக்கா, வீட்டுக்காரங்களை தான் நம்ம நெருக்க முடியும்.
ஏன்னா பக்கத்தில் உள்ளவங்களாம் கன்சீவ் ஆகி அபார்ஷன் ஆகிற கண்டிஷன்லாம் இருக்குது.
ம். ஆமாம், நிறைய வந்துருக்கு.
இல்லைங்க, அதை நம்ம ரெக்கார்டு இல்லாமல் சொல்ல முடியாது. டவர் மாத்திரைக்கு என்ன சோர்ஸோ அதை மட்டும் நம்ம பண்ணலாம். சரியா?
ஆ, அதை நீங்கள் வந்து இடத்த மாற்றி வைங்க, அதுவே எங்களுக்கு போதுமானது.
ஓனர் அறிவுறுத்து.
சரி சரி, நன்றி.
சரியா, நன்றி.